வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. rithanya ன்னு ஒரு படித்த பெண் வரதட்சணை கொடுமையால் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அவங்க அப்பாவுக்கு போட்டுட்டு தற்கொலை செய்து கொண்ட ஒரு கொடூரம் அவலம் குறித்து நம்ம ஊடகத்திலே பேசியிருந்தோம். எல்லோருக்குமே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. வாழ வேண்டிய ஒரு பொண்ணு இப்படி திருமணமாகி ரெண்டரை மாதத்தில் தற்கொலை பண்ணிக்கிச்சு, இன்னுமா டௌரி கொடுமையெல்லாம் இருக்குன்னு பல பேர் கேட்டாங்க. வரதட்சணைனா என்னன்னு தெரிஞ்சு அந்த சமூகத்தில் வாழ்கிறவங்க கூட ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, பல பேர் சொன்னாங்க. சில பேர் இப்படி ஒருத்தனோட வாழணுமா, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறனோட வாழ்நாள் முழுக்க நீ வாழ போறியாமா, அப்படி என்னம்மா இப்போ வந்து தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு வாமானுங்கன்னு சராசரி பெண்கள் பேசினாங்க. பெரியாரிஸ்டுகளோ பெண்ணியவாதிகளோ சராசரி பெண்கள் அப்படி பேசினாங்க. இந்த நிலையில்தான் அந்த தற்கொலை செய்து கொண்ட ரித்தன்யாவினுடைய அப்பா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. வேறொரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறது அமைக்காதது அவரவர்கள் விருப்பம், ஆனால் என் பொண்ணு ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற தத்துவத்தில் வாழ்ந்துட்டு செத்து போனதை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்கு அப்படின்னு ரித்தன்யாவோட அப்பா சொல்லியிருக்கார். நமக்கு இப்படி ஒரு அப்பனுக்கு இந்த பொண்ணு பிறந்து செத்து போயிருச்சேன்னு நினச்சி வருத்தமாக இருக்கு. எவ்வளோ ஒரு கேடு கெட்டவனா அந்த ஆள் இருந்திருக்கான் பாருங்க. இவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை பிறந்து அதை இப்படி எவனோ இவனை மாதிரியே கேடு கெட்ட ஒரு குடும்பத்தோட ஒரு சம்மந்தம் பண்ணி அந்த ஒரு பணத்தை ஆசை பிடிச்சவனுங்க அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தி பணம் பணம்னு கேட்டு அலைஞ்சு கடைசியில் அந்த பிள்ளை எப்படி தான் வாழ முடியும்னு தெரியாம வாய்ஸ் நோட்டு போட்டு செத்துருக்கு. நான் இது நாள் வரையும் அந்த மாமனார் மாமியார் புருஷன் மட்டும்தான் குற்றவாளின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த குடும்பம் ஒரு அப்பாவி குடும்பம், ஒரு கிறுக்கு பைய குடும்பம், இப்படி ஒரு கிரு இவங்க காட்டு பயல்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு பொண்ணை பலி கொடுத்துட்டானுங்களேன்னு இவனுங்க மேலே இப்படியான ஒரு ஒரு அனுதாபம் கலந்த ஒரு கோபம் தான் வந்தது. இப்போ இந்த ஆள் விட்ட ஸ்டேட்மெண்ட்டு, இந்த பொண்ணோட அப்பன் விட்ட ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, இவன் மனுஷ ஜென்மமே இல்லை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே வாழலை, இவன்லாம் கற்காலத்தில் வாழ வேண்டிய கேஸு. இவன் பாவம் படிக்க வச்சு ஒரு பிள்ளையை எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சு ஒரு ப பணத்தை ஆசை பிடிச்சவங்கிட்ட கொடுத்து இவன் கேரக்டர் தெரிஞ்சு தான் அப்படி ஒரு குடும்பம் சம்மந்தம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இவ்வளோ நகை கூட ஒரு படித்து அழகாக வேலைக்கு போகிற அளவுக்கு இருக்கிற ஒரு பொண்ணுக்கு எதுக்கு இவ்வளோ நகை போட்டு ஒருத்தன் தரணும்? அப்போ இவன் அந்த அளவுக்கு பெண்கள் குறித்து பார்வை இவனுக்கு இவ்வளோ கேவலமாக இருந்திருக்கு. சத்தியமா சொல்றேன், இவனுக்கு ஒரு பையன் இருந்திருந்தா அவங்கள விட கேடுகட்டத்தனமா நாதாரித்தனமா இவன் வந்து நகை நகை கேட்டிருப்பான். பயங்கர பணத்தாசை பிடிச்சவனா இருந்திருப்பான். ஏன்னா தன்னுடைய பெண்ணுன்னு கூட பார்க்காம அவ செத்து போனதை நினைச்சு பெருமைப்படுறேன்னு சொல்ற அளவுக்கு இவனுக்கு குடும்ப கௌரவம் கிறுக்குத்தனம் இருக்குன்னா அதை பயன்படுத்தி தான் மாப்பிள்ளை விட்டாரு இவன்கிட்ட சம்மந்தம் பண்ணியிருக்காங்க. இப்ப இவனுக்கு வந்து அந்த ரேஞ்சு தான், மாப்பிள்ளை எவ்வளோ பணக்காரரு, இந்த சம்மந்தத்தை விட்டுறக்கூடாது, அதுக்காண்டி நிறைய நகை போட்டு நம்ம பொண்ணை தள்ளி விட்டுறணும். இப்ப அந்த பொண்ணு நல்லா வாழ்றா வாழாது கொடுத்து இந்த அப்பனுக்கு கவலையே கிடையாது. வெளியே சொல்லிக்கணும், நாங்க திருப்பூர்ல அந்த அந்த ஃபேமிலி கொடுத்துருக்குறோம், அது வீட்டு வாடகையே பதினஞ்சு லட்சம் வரும், எங்க மாப்பிள்ளை உட்காந்து சாப்பிட்டாருன்னா அதாங்க நிறைய நகை போட்டு நல்லா நீட்டா பொண்ணு நல்லா இருக்கணும்லங்க அப்படின்னு. இவங்களுக்கு பொண்ணு வாழ்றது முக்கியம் இல்லை, நாலு பேர்கிட்ட சொல்லி காமிக்கணும். என் பொண்ணுக்கு அந்த குடும்பத்தில் திருப்பூர்ல பெரிய ஃபேமிலிங்க, ஈரோட்டில் அந்த அவங்க இருக்காங்களா, அவங்களோட சம்மந்தம் பண்ணவங்க, அந்த சினிமா தேட்டர்லாம் அவங்களுக்கு சொந்தக்காரங்க தான், நாலு ஒயின் ஷாப் வச்சிருக்காங்களா அவங்களாம். இப்படி இவங்க பெருமை பீத்துறதுக்காண்டி பொண்ணை போய் கொடுத்துட்றாங்க. அந்த பெண்ணுக்கு அந்த பையனுக்குமான வாழ்க்கைங்கிற பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணோட அப்பெல்லாம் நாலு பேர்கிட்ட பெருமை பீத்துறதுக்கும் நான் பாரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு சொல்றதுக்காக தான் இவன் கட்டி கொடுத்துருக்கான். இவனுக்கு பையன் இருந்தா இந்த பொண்ணுக்கு வாங்கின வரதட்சணையை விட அதிகமான வரதட்சணையை இவன் கேட்டிருப்பான். ஏன்னா இவன் இந்த இடத்துல பொண்ணோட தகப்பனா இருக்கான், இவன் மாப்பிள்ளையோட தகப்பனா இருந்தா இவன் அறிவை பாருங்க. ஒரு பொண்ணுங்கிறவ கல்யாணம் பண்ணிட்டா அவனோட தான் வாழணுமா, இல்லைன்னா சாகணுமா? அப்படி சாகிறது பெருமையா? அவ டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொருத்தனோட வாழ்ந்தா இவருக்கு பெருமை போயிருமா? ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழாம போயிட்டாலே என் பொண்ணு ரெண்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாலேன்னு. இல்ல வாழா வெட்டியா கூட வாழட்டும், வந்து சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னேறட்டும். அது ரெண்டுமே இல்லாம கேடுகட்ட புருஷன், திருட்டு பய புருஷன், பணத்தாசை பிடிச்ச புருஷன், அப்படி ஒரு கேடு கெட்டவனோட என் பொண்ணு எழுபத்தி ஏழு நாள் வாழ்ந்துட்டு செத்துட்டா. ஸோ என் பொண்ணோட ஹிஸ்டரியில ஒருத்தனோட தான் வாழ்ந்திருக்கா. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி ஒரு புருஷனோட மட்டும் வாழ்ந்து நம்ம குலப்பெருமையை, நம்ம குடும்ப பெருமையை, நம்ம மண் பெருமையை, தமிழங்கிற பெருமையை, இந்த என்னென்ன கரும பெருமையெல்லாம் இருக்கோ அனைத்து கரும பெருமையும் காப்பாத்திட்டாலே, ஒருத்தனுக்கு ஒருத்தி கற்பு கரசியா என் பொண்ணு வாழ்ந்து செத்துருக்காளே, இதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். செருப்புகள்ட்ட அடிக்க வேணாம். இன்னும் எத்தனை காலத்துக்கு பெண்களை வந்து இன்னும் கற்பு, ஒருத்தனுக்கு ஒருத்தி, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், வரதட்சணை கேட்டாலும் அவன் தான் உனக்கு கடவுள், மணாளனை மங்கையின் பாக்கியம், இதுதானே பெண்ணுடைய அடையாளம். பெண்ணோட படிப்பு அடையாளம் கிடையாது, பெண்ணுடைய அறிவு அடையாளம் கிடையாது, பெண்ணுடைய பர்சனாலிட்டி அடையாளம் கிடையாது, பெண் பார்க்குற வேலை இன்ஜினியர் டாக்டர் அதெல்லாம் பெண்ணுக்கு அடையாளம் கிடையாது. பெண்ணோட அடையாளம் ஒரு கேடுகட்ட ஆம்பளை அவளுக்கு புருஷனா இருக்கணும். நெத்தியில குங்குமம் வச்சவன், தாலி கட்டினவன், மெட்டி போட்டவன், அவன் குடிகாரனா இருக்கலாம், அயோக்கியனா இருக்கலாம், நாலஞ்சு பெண்களோட தொடர்பு வச்சிருக்கலாம், ஆனாலும் அவன் தான் புருஷன் அப்படின்னு யார் சொல்றா? பொண்ணை பெத்த இந்த கேடு கெட்டவன் சொல்றான். நான் கேடு கெட்டவன் சொல்றதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன், நான் எப்பவுமே இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டேன். ஆனால் பெண் குழந்தைகளை பெண்களை காப்பாற்றுவதற்கு இவனை கேடு கெட்டவன் என்று அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் ஜீவா டுடே இருக்கிறது. நான் தனி நபரை யாரையும் தாக்க மாட்டேன், உங்களுக்கு தெரியும். ஆனால் என்னைக்கு தான் பொண்ணை ஒரு மானங்கெட்ட குடும்பத்துல கட்டி கொடுத்து அந்த பிள்ளையோட வாழ்க்கையவே அழிச்சிருக்கிறார். இப்ப இந்த ஆள் மேல கொலை கேஸ் பதிய முடியாது நியாயப்படி, இந்த ஆள் மீதையும் கொலை கேஸ் பதியணும். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பொண்ணுக்கு ஏற்ற மாப்பிள்ளையே தரல, ஒரு படிச்ச ஒரு நல்ல வேலை பார்க்குற மாப்பிள்ளையே தராம பரம்பரை சொத்து இருக்குன்னு நல்லா உட்காந்து திங்கிற ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சிட்டு அவன் சொத்து வரி பிடிச்சவன் ஒன்னைட்டு எவ்வளோடி எனக்கு இன்கம் வருது, மாசம் மாசம் எவ்வளோடி சொத்து வருதுன்னு சொல்லி கொடுமைப்படுத்தி அவன் கொலை செஞ்சிருக்கான். அப்பேற்பட்ட குடும்பத்தோட அவன் லிங்க் வச்சிருக்கானா, இவன் கேடு கெட்டவனா இருக்க போய் தான் இவனுக்கு அதெல்லாம் தெரியுது. பாம்பின் கால் பாம்பு எரியும்னு நல்லவனுக்கு நல்ல குடும்பம். இவன் சிந்தனை நல்லா இருந்தா தானே நல்ல குடும்பத்துல அவன் பொண்ணு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்ப்பான். படிச்சவனா, நல்லவனா, பகுத்தறிவு உடையவனா, பொம்பளை பிள்ளையை சந்தேகப்படாம இருப்பானா, பொம்பளைய மதிச்சு நடப்பானா, இப்படி யோசிக்கிறது. ஏன்னா இவனே பொம்பளை பிள்ளைய மதிக்கலையே, இவனே பொம்பளை பிள்ளைய புருஷனுக்கு அடிமையாகவும் ஒரு வியாபாரத்துல வித்துருக்கிறான், நல்ல ரேட்டுக்கு வித்துருக்கிற மாதிரி மாப்பிள்ளைக்கு நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கான் அவன். இவ்வளோ ரேட்டு, நான் வந்து சூப்பரான மாப்பிள்ளைய ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கேன், நல்ல பீஸை நான் வாங்கியிருக்கேன், வெளியே நான் சொல்லிக்கணும், நாங்கள் இந்த இடத்துல சம்மந்தம் பண்ணியிருக்கோம்னு இவன் வெட்டி பெருமை பேசுறதுக்கும், இந்த ஒரு படத்துல வடிவேலு சொல்ற மாதிரி நீ ஓசியா போய் சாப்பிட்றதுக்கும் முடி வெட்டுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேங்கிற மாதிரி இவனுக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு அந்த பிள்ளைய இவன் எதுக்கு பயன்படுத்திக்கிட்டான்? இவரு மீசையை முறுக்கிறதுக்கும் நான் நல்லா பெரிய இடத்துல கொடுக்கேன்னு மீசை முறுக்கிறதுக்கும் வெட்டி கௌரவத்துக்கும் இந்த கேடு கட்டவன் இப்படி ஒரு கேடு கட்டவனுக்கு கொடுத்து அந்த பிள்ளை வாழ்க்கையை கொன்னுட்டான். இந்த நாய் கொன்னுட்டு வெக்கமே இல்லாம என் பிள்ளை செத்ததை பெருமையா நினைக்கிறேன், ஏன்னா என் பொண்ணு கற்பு கரசின்னு. நான் கேட்கிறேன், உன் பொண்ணு கற்பு கரசி கிடையாது, முட்டாள். உன்னை மாதிரி முட்டாள் அப்பனுக்கு பிறந்த முட்டாள். அந்த பிள்ளை பாவம். அந்த பிள்ளை புத்திசாலியா இருந்திருந்தா செருப்பை கழட்டி மாமனார் மாமியார் புருஷன் எல்லாரையும் அடிச்சுட்டு இன்னொரு செருப்பை வெயிட் பண்ணி வச்சு உனக்கு அடிச்சிருக்கணும். ஏண்டா நாயே, கண்டவனுக்கு வரதட்சணைங்கிற பேர்ல கட்டி கொடுத்து என் உயிரை வாங்குறான்டா, என் படிப்பு என்ன, என் லெவல் என்ன, இருபத்தி ஏழு வயசுல எனக்கு இருக்கிற அறிவுல ஒண்ணு கூட இல்லாத ஒரு நாய் ஒரு பணக்காரங்களுக்காக கட்டி வச்சுட்டேன்னு அவனை அடிச்சுட்டு யாரையாவது விருப்பப்பட்டு ஒரு பையனோட அந்த பிள்ளை காதலிச்சு வாழ்ந்துருக்கலாம். அந்த பிள்ளை புத்திசாலி பிள்ளை. அப்படி இருந்திருந்தா அந்த பிள்ளை புத்திசாலி. இல்ல டைவர்ஸ் பண்ணிட்டு மறுமணம் தேவைன்னு மேட்ரிமோனி அப்ளை பண்ணா ஆயிரம் பசங்க வந்துருவாங்க. அப்படி அந்த பொண்ணு வாழ்ற வாழ்க்கையை இவர் விரும்பலையாம். இப்படி சூசைட் பண்ணிக்கிறத இவனே கொண்டாடுறான். தான் பொண்ணு தற்கொலை செய்தது தப்புன்னோ அதுக்கு நான் பலியாயிட்டேன் அவனுங்க குற்றவாளி ஆயிட்டானுங்கன்னு சொல்லி பேச வேண்டிய இவன் இப்பயும் ஒரு கேடுகட்டத்தனமா பொம்பளை பிள்ளை எப்படியோ ரெண்டரை மாசம் ஒருத்தன் கூட மட்டும் தான் குடும்பம் நடத்தி இருக்கிறா, அவனை விட்டுட்டு வரல, டைவர்ஸ் பண்ணல, அப்ப என் பொண்டா என் பொண்ணு வந்து பத்தினி, என் பொண்ணு கற்பு கரசி, அவன் கூட மட்டும் தான் இருந்திருக்கிறா, டைவர்ஸ் பண்ணல, மறுமணம் பண்ணல, ரெண்டாவது கல்யாணம் பண்ணல, செத்து போயிட்டா, செத்து தான் புனிதத்தை நிரூபிச்சிட்டா, தற்கொலை பண்ணிக்கிட்டா, அவ பத்தினி தெய்வம், அவ கற்பு கரசி அப்படின்னு சொல்றானா இவனை ஏன் செருப்பால் அடிக்கக்கூடாது? இவன் மீது ஏன் கொலை வழக்கு பதியக்கூடாது? பெண் குழந்தைகளை தன்னுடைய குடும்ப கௌரவம், ஜாதி கௌரவம், மண்ணாங்கட்டின்னு சொல்லி எவனா ஒரு கேடு கெட்டவனுக்கு அவங்க ஜாதியை சேர்ந்தவன் ஜோசியம் சொல்லிட்டான் பணக்காரன் அப்படிங்கிற இந்த அளவுகளை மட்டும் வச்சு முன்ன பின்ன தெரியாத எவனோ ஒரு ஆம்பளையோட சேர்ந்து குடும்பம் நடத்து போ அப்படின்னு அனுப்பி விட்டுறீங்க. அவங்க குடும்பமே சேர்ந்து கொடுமைப்படுத்தினா அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். பொண்ணா பிறந்தவ சேலையில முள்ளு பட்டாலும் முள்ளுல சேலை பட்டாலும் நட்டம் நமக்கு தானம்மா, சேலைக்கு தானம்மா அப்படின்னு இருக்கிற பழமொழியெல்லாம் சொல்லி அறுத்து அந்த பிள்ளையை திருப்பி அனுக்கிறீங்க. அந்த பிள்ளை பயந்து போயிருக்கு. அப்பனும் அதே மாதிரி தான் இருந்திருக்கிறான். மாமனார் வந்து அடிக்கிற இடத்துல இருந்திருக்கிறான். அப்ப வந்து அடிக்கிறது தப்பு இல்லை இல்லம்மா, அட்ஜஸ்ட் பண்ற இடத்துல தானம்மா, பொம்பளை தானம்மா, அட்ஜஸ்ட் பண்ணி தானே பொண்ணுன்னு சொல்ற இடத்துல இருந்திருக்கான். ஸோ அப்பே ஒரு தைரியமானவனாகவும் நல்லவனாகவும் யோக்கியமாகவும் இருந்திருந்தா அந்த பிள்ளை தற்கொலை பண்ணியிருக்காரு. இவனுடைய கேரக்டர் தான் அந்த பிள்ளை இன்னைக்கு உயிர் இல்லாம, இன்னைக்கு ஒரு உயிர் இல்லை, அது காரணம் இந்த அப்பனும் தான். நான் நேத்து வரையும் மாமனார் மாமியாரு புருஷன் நினைச்சிட்டு இந்த ஆளை முட்டாளனும் அப்பாவினும் ஐயோ பாவம் பொண்ணு இழந்துட்டு நிக்கிறானே நம்ம எல்லாரும் வருத்தப்பட்டோம். இப்போதான் தெரியுது இவன் ஒரு கேடு கெட்டவனா இருந்திருக்கிறான். இவன் பெண்களை வந்து ஒரு போகப் பொருளாகவும் ஒரு நுகர்பொருளாகவும் ஒரு பண்டமாகவும் ஆணுக்கான உடமையா பார்க்கக்கூடிய ஒரு மேல் சாவனிஸ்ட் தாட்ல இந்த ஆள் இருந்திருக்கிறான். அதனாலதான் இந்த ஆளுடைய புத்தி ஒரு ஆணாதிக்க புத்தி இவ்வளவு கேவலமா போயிருக்கு.
இவன்களுடைய ஆணாதிக்க புத்தியும் குடும்ப பெருமைக்காகவும் இன்னும் எத்தனை பெண்கள் சாகணும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெண்கள் எவ்வளவோ நுகர்வு கலாச்சாரத்துல எங்கேயோ போயிட்டாங்க, எங்கேயோ நல்லா வந்துகிட்டு இருக்காங்க, இன்னொரு புறம் நல்லா படிச்சு முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் குடும்பம், சடங்கு, சம்பிரதாயம், கல்யாணம், ஒருத்தனுக்கு ஒருத்தி, கற்பு, பொம்பளை இப்படிதான் இருக்கணுங்கிற இன்னும் இந்த பிற்போக்குத்தனங்களும் அழுத்தி கொண்டு இருக்கிறது. இந்த அப்பா பாருங்க, தான் பொண்ணு செத்ததை மகிழ்ச்சியா கொண்டா, ஒரு வகையில் மகிழ்ச்சி தாங்கிறான். அவன் என்ன சொல்றான், இந்த பொண்ணு புருஷன்ட்ட வெட்டிட்டு வந்திருந்தாலோ டைவர்ஸ் கேட்டிருந்தாலோ புருஷன் வீட்டு மீது வரதட்சணை கொடுமை தள்ளி அவங்க உள்ள தள்ளி போராடி சட்டத்தின் அடிப்படையில் வெற்றி பெற்று நான் தனிச்சு வாழ்றேன் தாலியை அறுத்தெறிஞ்சிட்டு வந்து போராடி இருந்தா இவனே அடிச்சு அந்த பிள்ளையை கொன்றிருப்பான். அது எப்படிடி இப்ப நீ உன்னை எப்படிடி இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணலாம், நீ ஒருத்தனுக்காக தானே வாக்கப்பட்ட, இனி எப்படி அவனை பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் அந்த கேடு கட்டவனோட தானே வாழணும், அவன் தானே புருஷன், போய் அவனுக்கு முன்னாடி நீ சுமங்கலியா சாகிறது தானே மண்ணோட பண்பாடு அப்படின்னு சிந்திக்கக்கூடியவனா இருந்திருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு போராடி வந்திருந்தா கூட இவன் வீட்டுல சேர்த்து இருந்திருக்க மாட்டான். ஏன்னா இவன் நாலு பேருக்காக தானே வாழ்றான், நாலு பேர் மத்தியில என் பொண்ணு வெட்டிட்டு வந்துட்டா, வாழா வெட்டியா வந்துட்டா, மறுமணம் பண்ண போறா, டைவர்ஸ் பண்ண போறா, விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்ல இவனுக்கு கூச்சம், இவனுக்கு கேவலம். ஏடா நீ கூச்சப்படுறதுக்கும் கேவலப்படுறதுக்கும் ஒரு பொண்ணு வாழ்க்கையில வந்து வாழ்நாள் முழுக்க முப்பது நாற்பது வருஷம் ஒரு கேடுகட்ட குடும்பத்தோட வாழ முடியுமா? ஆனா அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். அப்படி வாழ்றவதாமா கண்ணகி, அதுதாமா கற்பு, அதுதாமா நம்ம பண்பாடு, அதுதாமா பாரதம் அப்படின்னு இப்படியெல்லாம் இவங்க டயலாக் விசு படத்துல வர டயலாக்லாம் பேசி அந்த பிள்ளையை கடைசியில் சூசைட் பண்ணி கொல்ல வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டத்துக்குள்ள இரு, குடும்பங்கிற அமைப்புக்குள்ள இரு, ஆம்பளை கேவலமா தான் இருப்பான், அட்ஜஸ்ட் பண்ணு, இல்லாட்டி நீ திருத்தணும். நம்ம நிறைய படங்களை படங்கள்ல பார்த்துருப்போம், ஒருத்தன் மைனர் மாதிரி பொம்பளையில ஃபுல்லாக கிண்டல் பண்ணிட்டு தண்ணியை போட்டு சுத்திட்டு இருப்பான். என்னங்க பையன் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கான்னு அட அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா சரியாயிரும். யாரு அந்த பையனோட அம்மா சொல்லுவாங்க, கொஞ்சம் மைனர்த்தனமா இருக்கிறான், அவள் ஒரு கால் கட்டு போட்டா சரியாயிரும். இவன் குடிகாரனா இருப்பான், பொம்பளை பொறுக்கியா இருப்பான், இவனை திருத்துறதுக்கு ஒரு பொண்ணு வருவான். அவனை பொறுக்கி ரவுடின்னு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணி அவனை திருத்துறதுக்காகவே வாழ்க்கை அர்ப்பணிச்சிருவான். நம்ம நம்ம நிறைய தமிழ் சினிமாக்களை பாருங்க, இந்த புதிய பாதை மாதிரி படத்துலலாம் அவன் பொறுக்கியா இருப்பான், கதாநாயகன் மிகப்பெரிய பொறுக்கியா இருப்பான், இவள் நல்லா இருப்பான், நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு. ஆனா கடைசியில அவன் அவளை ரேப் பண்ணிட்டாங்க, சீதாவை ரேப் பண்ணிடுவார் பார்த்திபன். உடனே அவ தான் வாழ்க்கையின் லட்சியமே அந்த பொறுக்கியை திருத்தி நல்லா வாழ வைக்கிறதானா. ஏன்னா அவன் ஒரு தொட்டுட்டான், நான் எப்படி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணுவேன்? ஒரு பொறுக்கியை ரேப் பண்ணிட்டானா அவனை திருத்தி அவனை நல்லபடியா வாழ்றதுக்காகவே தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவாங்க. இப்படி நிறைய முட்டாள்தனமான சினிமாக்கள் வந்திருக்கு பெண்களை இழிவுபடுத்தி. ஸோ இந்த மாதிரியான படங்களை படங்களை பார்க்கும்போதே அபத்தமா நம்ம பார்க்குறோம். ஆனா நிஜ வாழ்க்கையிலேயே இந்த ரித்தன்யாவோட அப்பா இவ்வளவு கேடுகட்ட முட்டாள்தனமான மூட நம்பிக்கை கொண்ட ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பிறவியாக இருந்திருக்காருங்கிறப்ப எனக்கு என்ன சொல்லனே தெரியல. நீங்க மனசாட்சியோட சொல்லுங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தின மாமனார் மாமியார் மட்டும்தான் இப்ப குற்றவாளியா? இந்த செட்டப்பை ஏற்றுக்கொண்டு வரதட்சணையை ஏற்றுக்கொண்டு அவன் பணம் வரலைனாலும் அவன்கிட்ட அடிச்சு பிடிச்சி சிகரெட்டு இது வச்சா கூட வாங்கிக்கோ, எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் வாங்கிக்கோ, வாங்கிக்கிட்டு அவன் கூட வாழு என்று சொன்ன இவன் அந்த சித்திரவதையில் அந்த தற்கொலைக்கு காரணம் இல்லையா? அவங்க கூட தற்கொலைக்கு துண்ணாங்க. நீ வந்து நேரடியாக கொலையாளினே சொல்லலாம் இவரை.
நான் எப்படி பார்த்தா இதுக்கெல்லாம் நீங்க புது சட்டங்களை கொண்டு வாங்க. இந்த குடும்ப அமைப்பில் இருக்கக்கூடிய கொடூரம், இந்த அப்பா அம்மாக்கள், இந்த சென்டிமெண்ட்டு, குடும்ப கௌரவம், இதன் பேரில் நடக்கக்கூடிய இந்த கேடுகட்டத்தனங்கள் இருக்கு பாருங்க. இது ஒரு விதமான ஆணவ கொலை தான். இந்த ஆணவ கொலை, கௌரவ கொலையெல்லாம் சொல்றாங்களே, அது மாதிரி தான் இது. இது எல்லாத்துக்கும் பொண்ணுங்க உடம்பு தான் இவங்க காரணம். பொண்ணு சாகணும், இவங்க கௌரவத்தை காப்பாற்ற, இவங்க ஜாதியை காப்பாற்ற, இவங்க அப்பா இவங்க ஃபேமிலி பெருமையை காப்பாற்ற, மாமனார் வீட்டு சைடும் ஒரு பொண்ணு சாகணும், இல்லாட்டி பெத்தவங்க வீட்டில் சைடு ரெண்டு பேருக்குமே பொண்ணு செத்தா அவளை கோயில் கட்டி கொண்டாடுவாங்க. இல்லை என் உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அந்த பிள்ளை ஒரு சுயமரியாதையோடு இன்னொரு திருமணம் பண்ணி வாழ்ந்தா, பாத்தியே அத்து விட்டு வந்துட்டா, இதெல்லாம் நம்ம ஜாதியில பழக்கம் இல்லை, நம்ம குடும்பத்து பொண்ணுங்க ஆறு மணிக்கு மேலே வெளியே போக மாட்டாங்க, இப்படி போயிட்டா, இப்படி உட்காந்து பேசுவாங்கல்ல, அந்த புத்தி பிற்போக்குத்தனமான புத்தி உடையவன் தான் அவங்க அப்பன். அதான் சொல்றேன்ல, இந்த ஆளுக்கு ஒரு பையன் இருந்திருந்தா அவன் மருமகன் அவங்க சம்பந்தியோட கேவலமா நடந்திருப்பான் வரதட்சணை வாங்கிட்டு. ஏன்னா பொண்ணுங்களை குறித்த பார்வை இவனுக்கு இவ்வளவு கேவலமா இருக்கு. இன்னைக்கு அடிப்படையில் இன்னைக்கு பெண்கள் என்னவா இருக்கிறாங்க? ஒரு காலத்துல படிக்கக்கூடாது நீங்க படிச்சுட்டாங்க, வேலைக்கு போனா நாடு கெட்டு போயிடும், பொம்பளை வேலைக்கு போனா கெட்டு போயிடுவா நீங்க. இன்னைக்கு முக்காவாசி எல்லா வீட்லயும் ஆண் பெண் இருவரும் சம்பாதிக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாங்க. பெண்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் மறுமணம் பண்ணக்கூடாது நீங்க. மறுமணம் பண்ணக்கூடிய சட்டங்கள், பெரியார் அமைப்புகள், பெரியாரிய சிந்தனையாளர்கள்லாம் பெண்களுக்கு மறுமண உரிமை வேண்டும் போராடி இன்னைக்கு விடோ மேரேஜுங்கிறது இயல்பா நடக்குது. ஆண்களும் இதுல என்ன இருக்கு, ஏதோ அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு, இதுல திருமணம் பண்ணிக்கிறதுல என்ன அப்படிங்கிறது நிறைய படித்த இளைஞர்கள் இயல்பாகவே விடோ மேரேஜ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று, திருமண வாழ்க்கை வந்து டைவர்ஸ் ஆனவங்களுக்கும் இன்னைக்கு அடுத்து ரொம்ப இயல்பா திருமணங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. திருமண வாழ்க்கையில் உடன்பாடுல லிவிங் டுகெதர் வாழ்றோங்கிற கல்ஸ் கான்செப்டுக்குள்ள வந்துருச்சு. அப்போ உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இதே தமிழ்நாட்டில், இதே சென்னையில் இன்னொரு புறம் ஆணும் பெண்ணும் அவங்க அவங்களுக்கு புரிந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. ஜாதிக்காரன் சொன்னா, ஜோசியக்காரன் சொன்னா அப்படிங்கிற பேர்ல சடங்குகளுடன் வாழ்வது வாழ்க்கை கிடையாது. இப்படி ஊருக்காண்டி பக்கத்து வீட்டுக்காரனுக்காண்டி வாழாத. ஆணுக்கு ஒரு வாழ்க்கை இருக்க மாதிரி பெண்ணுக்கும் வாழ்க்கை இருக்கு, உணர்வு இருக்கு, சுயமரியாதை இருக்கு, அதோட வாழணுங்கிற அந்த பகுத்தறிவு சிந்தனையுடன் தமிழ் சமூகம் முன்னேறி வருது. ஆனா இதுல இந்த தமிழ்நாட்டுல இப்பேற்பட்ட முட்டாள்களும் இருக்கிறார்கள்ங்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. தயவு செய்து சட்டங்களை அடுத்து சீர்திருத்தும் போது இந்த குடும்ப பெருமை, குடும்ப கௌரவம்னு பேசுறான் பாருங்க, இவன் மீதும் ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டம் மாதிரி இவர்கள் மீதும் பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயணும். குடும்ப பெருமைக்காக பொண்ணுங்களை வீட்டுக்கு விட்டு வெளியே அனுப்ப மாட்டோம்னு சொல்றது, குடும்ப பெருமைக்காக வரதட்சணையை கொடுக்கறது, குடும்ப பெருமைக்காக வரதட்சணை கொடுமையை அனுபவிச்சுக்கோன்னு சொல்றது, குடும்ப பெருமைக்காக புருஷன் சிகரெட்ல வச்சா அனுபவிச்சுக்கணும். ஏன்னா அந்த பொண்ணு சூசைட் அளவுக்கு போயிருக்குன்னா அவங்க வேற மாதிரி கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதை அந்த பொண்ணு வெளியே சொல்ல விரும்பல. வேற வேற மாதிரி இந்த சைக்கோ மாதிரி ஏதோ கொடுமைகள் நடந்திருக்குன்னு அர்த்தம். ஏதோ சைக்கோ கொடுமை நடந்திருக்கு, அதனாலதான் அந்த பொண்ணு இந்த அளவுக்கு இதாயிருக்கு. ஸோ இவ்வளவு மோசமாக நடந்து நடைபெற்றது காரணம் இந்த சமூக கட்டமைப்பு, ஆணாதிக்க கட்டமைப்பு, இவனுங்க உருவாக்கி வச்ச பெண்கள் குறித்த பிம்பம், பெண்கள் குறித்த கௌரவம், இதுல தான் எல்லாம் இருக்குன்னு இவர்கள் உருவாக்கி வைத்த கற்பிதங்கள், இதுதான் முக்கிய காரணம். இதை காப்பாற்றுகின்ற இடத்திலும் பலியாகிற இடத்திலும் பெண்களை இவங்க வைக்கிறாங்க. அதனாலதான் பெண்கள் இதை காப்பாற்ற முடியலன்னா செத்து போயிடுறாங்க. நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க, ஆனா கேடுகட்ட புருஷன் இவனோட தான் வாழணும்னு நினைக்கும் போது பயந்து போய் செத்து போகுது. அதை அறுத்து எரிஞ்சிட்டு வாழ்ந்தாலும் வாழ்க்கை இருக்குங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்க அந்த பொண்ணுக்கு நல்ல அப்பன் இல்லை.
நல்ல ஆத்தா பையன் இல்லை, குறிப்பாக அப்பன் நல்லவனா இல்லை. அதனால் அந்த பிள்ளை பயந்து போயிருச்சு. குடும்பம் தாண்டி அந்த பிள்ளைக்கு பெரிய உறவுகள், நண்பர்கள் இல்லை. முற்போக்கு சிந்த பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய சிந்தனைகள் கொண்ட புத்தகங்கள் வாசிப்பும் அந்த பிள்ளைக்கு இருந்திருக்காது. அதனால் இந்த சாதிய சடங்கு, பிற்போக்குத்தனம், மூடநம்பிக்கை, ஜோசியம் இதுக்குள்ளேயே சுழல்கின்ற ஒரு கிறுக்குத்தனமான அப்பனுக்கு மகளா பிறந்த ஒரே பாவத்துக்காக அந்த உயிர் இந்த உலகத்தை விட்டு போயிருச்சு. இதற்கு வெறும் மாமனார், மாமியார், புருஷன் மட்டும் காரணம் இல்லை. அவங்க அப்பாவினுடைய முட்டாள்தனமும் அவன் செத்ததுக்கு அப்புறம் நான் பெருமையா நினைக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த கிறுக்குத்தனமும் சேர்ந்துதான் அந்த பெண்ணோட உயிரை கொன்றிருக்குங்கிறது நாம இந்த இடத்தில் அழுத்தமாக பதிவு செய்யணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.